Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு சூப்பர்வான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ தலைவர் இப்போ ஹிமாலயாஸ் போயிருக்காரு. அந்த ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக பண்ணிருக்கு. ஸோ ரஜினி சார் பத்ரிநாத், கேதார்நாத் அப்படின்னு சொல்லிட்டு பல ஆன்மீக தலத்துக்கு போயிட்டு தன்னுடைய ஆன்மீக பயணத்தை மேற்கொண்டிருக்காரு. நாளைக்கு அநேகமாக பாபாஜி கோயிலில் போயிட்டு அவர் வந்து தியானம் பண்ணுவார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்த வாரம் ரஜினி சார் ஆப்வியஸ்லி சென்னைக்கு ரிட்டர்ன் வந்துடுவார். ஜூன் செகண்ட் வீக்லேருந்து கூலி படத்தோட ஷூட்டிங் ஆரம்பிக்கிறாங்க. இந்த நிலையில தான் இப்போ லேட்டஸ்டான அப்டேட் என்ன உலாவின்னு இருக்குன்னா, அடுத்த வாரத்துலேருந்து, அதாவது அடுத்த வாரம் மோஸ்ட் ப்ராபப்ளி ரஜினி சார் இங்கே சென்னைக்கு வந்த கையோட அடுத்த வீக்கெண்ட்லேருந்து கூலி படத்தோடைய ப்ரொமோஷன்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஏன்னா இந்த படத்தோடைய படபூஜையாக இருக்கட்டும், இல்லை படத்தோடைய ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருந்தது. ஸோ படத்தோடைய படபூஜையாக இருக்கட்டும், இந்த படத்தோட ஷூட்டிங் போகிறதுக்கு முன்னாடி ஒரு பெரிய இம்பாக்ட் ஏற்படுத்தணும், இந்த படம் கண்டிப்பாக 1000 கோடி அடிக்கணும் அப்படின்றது தான் சன் பிக்சர்ஸோடைய ஒரே நோக்கமாக இருக்குது. ஸோ அதனால ஒரு பெரிய ஹைப் கிரியேட் பண்ணுறதுக்கு அவங்க ரெடியாக இருக்காங்க. Rajini sir once Chennai return ஆனே அடுத்த வாரத்துலேருந்து, அதாவது அடுத்த வீக்கெண்ட்லேருந்தே ஒரு பெரிய ஹைப் கிரியேட் பண்ணுறாங்க. என்ன பண்ண போகிறாங்கன்னா, character introduction posters and videos வந்து ரிலீஸ் பண்ண போகிறதாக இப்போ தகவல் வந்துருக்குங்க. ஏன்னா இந்த படத்தோட கேஸ்ட் அண்ட் க்ரூ பற்றி எல்லாருமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. சமீபத்தில் கூட சத்யராஜ் அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஆல்மோஸ்ட் அவர் வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டார், இந்த படத்தில் அவர் நடிக்க போகிறதுன்றதை ஓப்பனாகவே சொல்லிட்டாரு. ஸோ அப்படி இருக்கும்போது இன்னும் யார் யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சர்ப்ரைசிங் எலமெண்ட்டாக உள்ளே கொண்டு வர போறாரு லோகேஷ் கனகராஜ் இந்த படத்துக்கு, இன்னும் யாரெல்லாம் வரப்போறாங்க, சோபனா மேடம் வரப்போறாங்கன்னு சொல்லிட்டு ஏற்கனவே நம்ம பேசியிருந்தோம். இந்த மாதிரி நம்ம எதிர்பார்க்காத சில பேர்லாம் வரப்போறாங்க. மைக் மோகன் கிட்டலாம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருந்தாங்கன்னு பேசியிருந்தோம். அதே போல தளபதி காம்போ, அதாவது மம்முட்டி அவர்கள் இந்த படத்தில் வருவார் அப்படின்ற மாதிரி பேசியிருந்தோம். இந்த மாதிரி ஏகப்பட்ட டிஸ்கஷன், நாகார்ஜுனாலாம் வருவாருன்ற மாதிரிலாம் நிறைய பேச்சுகள் அடிபட்டிருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது அஃபிஷியலான அனௌன்ஸ்மெண்ட்லாம் வரும்போது தாறுமாறாக இந்த படத்து மேலே எக்ஸ்பெக்டேஷன் எகிற போகுது அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்த வீக்கெண்ட்லேருந்து சன் பிக்சர்ஸ் அதற்கான வேலையை ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி தான் தகவல் வந்துருக்குங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் எந்த அளவுக்கு இருக்கு, எந்த அளவுக்கு நீங்கள் எக்ஸ்பெக்டோட ஒரு எக்ஸைட்மெண்ட்டோட காத்திருக்கீங்க அப்படின்றது கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.